Welcome back viewers. நாம TNPSC and competitive எக்ஸாம்ஸ்ல பாட்னி மற்றும் சுவாலஜி சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்க்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மேட்ச் the following மாதிரி தான் இருக்கு. அதாவது பட்டியல் 1இலிருந்து பட்டியல் 2ஐ சரியாக பொருத்துகன்னு இருக்கு. பட்டியல் 1ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா கரைசல் கொடுத்திருக்காங்க. அண்ட் பட்டியல் 2ல அதோட pH மதிப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம அது கரைசலுக்குரிய சரியான pH மதிப்பு என்னன்னு பார்த்து மேட்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் இப்ப pH மதிப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சோ pH மதிப்புனா என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, pH value determined by the concentration of the hydrogen and hydroxyl ion in the liquid medium. ஒரு லிக்விட்ல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயானையோ அல்லது ஹைட்ராக்சில் அயானையோ மீன் பண்ணி டிட்டர்மைன் பண்ணி இருக்கிறது தான் இந்த pH வேல்யூன்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப pH ஓட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். pH less than 7 அப்படி இருந்துச்சுன்னா அது அசிடிக் இன் நேச்சர். pH வந்து கிரேட்டர் தென் 7 அப்படின்னு இருந்துச்சுன்னா அது அல்கலைன், அதாவது பேஸ் இன் நேச்சர். ஓகேவா? சோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்த கொஸ்டின் குள்ள வரலாம். கரைசல் ஏல வந்து குருதி, பி சிறுநீர், சி வினிகர், டி பால். அதுக்கு ஈக்குவலா ஆப்ஷன் ஏல வந்து 6.5, பில 7.3 to 7.5, 5.5 to 7.5 and டில 2.4 to 3.4 இருக்கு. ஓகேவா? இப்ப சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏங்கிறது குருதி இருக்கு இல்லையா? குருதினா ரத்தம், பிளட். ஓகேவா? குருதி வந்து அல்கலைன் அல்லது பேஸ் இன் நேச்சர். ஓகேவா? இதுக்குரிய சரியான pH value என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் 2ல இருக்கக்கூடிய 7.3 to 7.5. ஓகேவா? அதுக்கடுத்து ஆப்ஷன் பி சிறுநீர் இருக்கு இல்லையா? சிறுநீர் வந்து அசிடிக் இன் நேச்சர். இதோட pH value என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5.5 to 7.5, சில இருக்கு இல்லையா அது. அண்ட் ஆப்ஷன் சில இருக்க வினிகர் என்ன நேச்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் அசிடிக் நேச்சர் தான். இதோட ஆன்சர் என்ன? டில இருக்கக்கூடிய 2.4 to 3.4. And option டில இருக்கக்கூடிய பால் என்ன நேச்சர்னா அசிடிக் இன் நேச்சர். பால் வந்து 6.5 pH மதிப்பு உடையது. சோ இந்த வீடியோல பட்டியல் 1 வந்து கரைசலா குருதி, சிறுநீர், வினிகர் அண்ட் பால் பார்த்தோம். அது கூட pH வேல்யூவும் நம்ம பார்த்துட்டோம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் நீங்க புதுசா வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.